கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃபரெண்ட் நம்பர் அதாவது எலக்ட்ரல் நம்பர் லிஸ்ட் ஓட்டர் கார்டு நம்பர் வேற வேற நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டர்ஸ் உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்துமதிப்பா சொல்லலைங்க உதாரணத்துக்கு சொல்றேன் முறை வருது ஒரே அட்ரஸ்ல ஒரே வயசு அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் முதலமைச்சர் ஜெயிச்சு நான் சொல்ல முடியுமா நான் கேள்வி இதெல்லாம் கேட்கிறேன் இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட்டு பேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரொட்டஸ்ட் எஸ்ஐஆர் எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதியில இருக்கிற இந்த எல்லாத்தையும் எப்படி நிக்கிறது அது வேணுமா உங்களுக்கு அதனாலதான் ஜெயிச்சிங்களா இப்படியாக சொல்றேன் உங்களுக்கு ஒரே அட்ரஸ் தான் ரிஜிஸ்டர்ட் இன் ஒன் சிங்கிள் அட்ரஸ் ஒரே அட்ரஸ்ல முப்பது ஐடி இருக்குது ஹவுஸ் நம்பர் பதினொன்னு பூத் எண்பத்தி நாலு நீங்க போய் செக் பண்ணுங்க மீடியா போய் செக் பண்ணாங்க அப்பவா அதை நம்புவாங்களான்னு பார்ப்போம் முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல ஹவுஸ் நம்பர் பதினொன்னு பூத் நம்பர் எண்பத்தி நாலு அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டில் பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க இந்த 62 ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க ஹவுஸ் நம்பர் ஹவுஸ் நம்பர் பூத்து நூத்தி எண்பத்தி ஏழு அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா அது ஓட்சோரியா இல்லையா அடுத்த கேள்வி எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன் பல தரப்பட்ட மதங்கள் ஹவுஸ் பத்து பூத்து நூத்தி நாற்பது அங்கேயும் எண்பது ஐடி அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டில் இருக்குது அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் ஆக்சுவலா வெரிபிகேஷன் பண்ணப்போ இந்த விஷயத்துல வெரிபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ் நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த இந்த அட்ரஸ் இருக்குது இத திருத்தனமா வாணாமா மொத்தத்தில் ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க ஆக்சுவலா அவங்க ஒருத்தர் சம்பந்தமே இல்லை அவங்க அள்ள எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதோ கட்பட் ஹிந்தியில கட்பட் வாங்க இவ்வளவு ஏதோ கொளறுபடி இருக்கு அப்படின்னு சோ இதை சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா சரி இதே இதை ராகுல் காந்தி போய் மகாராஷ்டிரால சொல்லிட்டே இருக்காரு மகாராஷ்டிரால சீர்திருத்தம் பண்ணல ரிஃபார்ம் பண்ணல சி எஸ் ஒரு ஆர்கனைசேஷன் அவங்க கொடுத்த நம்பர்ஸ் வச்சுட்டு ராகுல் காந்தி பேசிட்டாரு அவங்க சொல்றாங்க நாங்க ஒத்துக்கிறோம் நாங்க கொடுத்த நம்பர்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குது அது எஸ்ஐஆர் அனாலிசிஸ் எங்களோடது சரியில்லை அப்படின்னு அவங்களே வெளியில வந்து சொல்லிட்டாங்க சிஎஸ்டிஎஸ் அதை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி மாராஷ்டிர பேசினார் அதனால இந்த ஓட்டர் விஷயத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன் எலெக்ஷன் பீகார் ஒரு விஷயம் ஒரு ஒரு முறை பீகார் சொல்லிடுறேன் பேசணும்னா பேசணும் வெளியில போய் பேச கொஞ்சம் பேசணும் வெளியில போய் பேச பீகார் விஷயம் உங்களுக்கு சும்மா எடுத்து சொல்றேங்க லோக்கல் பி பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பிஎல்ஏ ரிப்போர்ட் பண்றாங்க இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் இறந்தவங்க மரணம் அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இன்னும் இருந்துட்டு இருக்காங்க அதை சீர்திருத்தம் பண்ண பீகார்ல போனா அது தப்பா பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்